எங்கள் மாமா ஊர்லேருந்து வந்து ஓரா மீனை பார்த்து வலை வீச போகிறாரு. அவருக்கே டிமிக்கி கொடுக்குது. அடங்குமா வலையில் கவியுமா? இந்த வர்றதை வாங்கிக்கோங்க. போட்டு தாக்கு, அவ்வளோதான். கொக்கா மக்கா வலை ஃபுல்லாக தூக்கிட்டு இருமாமா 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 வரமாமா இருமாமா பொறுமாமா இரியா மாமா ஓரா மாமா. கொக்க மக்கா என்ன வலைய ஒடுங்கல மாமா. ஏ
ஏ மச்சான் கொஞ்சம் எடு வீடியோ மச்சான் பக்கம்
நான் தான் சொல்லிட்டேனே, எங்கள் மாமா வந்திருக்கிறாரு சவுதியிலேருந்து. சவுதியிலேருந்து மொத மொதயாக வலை வீசி ஓரா பிடிக்கிறோம். ஒரு சாக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இழுத்துட்டு வா மாமா. இழுக்க பாரு கொக்கா மொக்கா வலை போட்டா கூட இப்படி கிடைக்காது. இக்க பாரு. என்ன கருப்பா தெரியுறா, வெள்ளையா தெரியாமா?
இந்த வெள்ளையாது
இல்ல மாமா, நம்ம மூஞ்சில என்ன இருக்கா அது தனியா வரும். கப்பரு கப்பரு. ஏ இழு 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 இழு. ஏ வேகமா இழு. ஏ இன்னும் மோட்டுக்கு போய் ஓரா பிடிக்கவே. இவர் தான் இவர் தான் பார்த்துக்கோங்க. கருப்பாக தான் தெரியும், கண்டுக்காதீங்க.
ரீல்ஸ் வைக்கிறோம்.
என்ன கழி மாமா?
பார்த்து தான் வேலை செஞ்சோன்னா
டேஞ்சரஸ் ஃபெல்லோ உஷாரு.
இது போறவனே.
போற அவன் ஓட தெரியாது மாட்டிருப்பான் போல. இப்போ ஏ ஒரு சாக்கு இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு பாடு கவிஞ்சா போதும். மாப்பு நிறைய இருக்கு, ஆறு மாப்பு வருது. பிடிச்சிடலாமா இன்னைக்கு சோலையை முடிச்சிடலாம்.